தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். ஆலமரத்து கிளி ஆள கண்டா பேசுங்கிளி, சோழவனத்து கிளி சோங்காக போறத பார். நானே நானே நன்னி தன்னானே போடு தன்னானே நன்னி தன்னானே. மாமரத்து கிளியப்பாரு, மாந்தோப்பு குயிலப்பாரு, மாந்தோப்பு மயிலப்பாரு, மாமரத்து குயிலப்பாரு, மல்லிகை சரத்தப்பாரு, மங்கையவள் முகத்தை பாரு. தானானே தானே நன்னே தன்னானே, தானானே தானே நன்னே தன்னானே. சின்ன சிறு வயதா சிரிக்கிறவா சிரிவலாம், சின்ன சிறு வயதா செல்வ செல்பு உள்ளவளாம். கண்ணங்கருத்த கிளி காதலுக்கு ஏத்தவளாம். தானானே தானே நன்னே தன்னானே, தன்னே தனானே தானே நன்னே நன்னானே. வெள்ளை புடவை கறி வெள்ளரிக்கா கூட கறி, கொண்டு வாடி வெள்ளரிக்கா திண்டு வாப்போம் ரெண்டு பேரும். தானானே தானே நன்னே தன்னானே, அப்படி தனானே நன்னே தன்னானே. அடி வெள்ளி கொசுவத்துக்கு வீறு கொண்ட கைவீச்சுக்கும், வெள்ளி கொசுவத்துக்கும் வீறு கொண்ட கைவீச்சுக்கும், சொல்லி அடிப்பெண்ணடி சுடற்கொடியால் உந்த நெய்ய. தானானே தானே நன்னே தன்னானே, தன்னே தனான நானே நன்னே தன்னானே. அடிதான் நானே தானே நன்னே தன்னானே, தன்னை தானே தானே நன்னே தானானே.